இயேசுவின் இரத்தத்தின் பாதுகாப்பின் ஜெபம். என் வீட்டிற்கும் என் குடும்பத்திற்கும். எனது அன்புள்ள பரலோக பிதாவே, நானும் என் குடும்பமும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம் முன்பாக வந்திருக்கின்றேன். நான் உம்முடைய கரங்களில் என் வாழ்க்கை, என் குடும்பம், என் வீட்டில் உள்ள சகலத்தையும் எனக்கு சொந்தமான அனைத்தையும் ஒப்படைக்கின்றேன். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் என்னையும் என் குடும்பத்தையும் முற்றிலுமாக மூடிக்கொள்ளும்படியாக நான் ஜெபிக்கின்றேன். இப்பொழுது உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து நபர்களின் பெயர்களையும் சொல்லுங்கள். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் பாதுகாப்பினால் எல்லா விதமான வியாதிகளிலிருந்தும் விபத்துக்களிலிருந்தும் அகால மரணத்திலிருந்தும் மற்றும் எல்லா விதமான சாத்தானின் தீக்கணைகளிலிருந்தும் சூனியம், பில்லி சூனியம், மாய மந்திரங்களிலிருந்தும் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே, விலையேற பெற்ற இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே, என்னையும் என் குடும்பத்தையும் என் அனைத்து உடைமைகளையும் என் வியாபாரத்தையும் எனது வேலையையும் எனது பொருளாதார தேவைகளையும் எனது வாகனங்களையும் எனது அனைத்து பயணங்களையும் என் போக்கையும் வரத்தையும் உம் விலையேற பெற்ற இரத்தம் மூடிக்கொள்வதாக. உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாத்து கொள்ளும். உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை முற்றிலுமாக சூழ்ந்து கொள்ளும். என்னுடைய தினசரி செயல்களையும் நான் சந்திக்கின்ற நபர்களையும் நான் செல்லுகின்ற இடங்களையும் உமது கரங்களில் ஒப்படைக்கின்றேன். என்னை எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் சாத்தானிடமிருந்தும் முற்றிலுமாக பாதுகாத்து கொள்ளும். இயேசுவே உமக்கு நன்றி. இயேசுவே உம்மையை போற்றுகின்றேன். ஆமேன்.